போதும். கேட்கும் கேட்கும் கேட்கும். பார்த்தவங்க. நான் வந்து ஒரு வாரமாக மேனேஜர் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ நல்லா கரோனா டைம் நினைக்கிறேன் இல்லைங்களா? கொரோனா டைமு. அக்கா வந்து ஃபஸ்ட் பேர்
துர்கா குழு.
சொல்லுங்க. நீங்கள் எங்கள் பேங்க்கை பற்றி சொல்லுங்க. பேங்க்கில் முத முதல்ல ஜாயின் பண்ணும்போது அக்கா முதல் வாரம் வந்து முதல் நாள் பார்க்குறேன் அக்காவை. ஃபர்ஸ்ட் நாள் நான் யார்ட்டையுமே இது வரைக்கும் கோவப்பட்டு சண்டை, பட்டுக்கிட்ட சண்டை போடுவேன். மற்றபடி யார்ட்டையுமே கோவப்பட்டு சண்டை போட்டது கிடையாது. வந்து முத முதல்ல பார்க்குறேன், ஒரே திட்டு. மேனேஜர்லாம் பார்க்கறது கிடையாது. ஏச்சு, அது ஏச்சு, பயங்கர ஏச்சு. என்னன்னு பார்த்தா நான் லோன் அப்ளிகேஷன் கொடுத்தேன், லோன் தரல, வைக்கல. பார்த்தா 10 லட்ச ரூபா கொடுத்தேன். 10 குழுக்கு லோன் கொடுத்தேன். ஒரே வாரத்தில் யார்ட்டையுமே கேட்கல. 1 கோடி ரூபா. யார் யார் என்ஜாய் பண்ணீங்கன்னு தெரியல. 1 கோடி ரூபா கரெக்டாக அதுலேருந்து ஒரு 6 மாசத்துல அக்கா வாங்கின துட்டை, சண்டை போட்டு வாங்கின துட்டை ஈஸியாக வாங்கிட்டு போயிட்டாங்க. தள்ளுபடி வந்துச்சு. 1 கோடி ரூபா ஸ்பிக் நகர் மட்டும். தூத்துக்குடியில் எந்த ஊர்லேயும் வாங்கலை. அக்காட்ட நான் அடிக்கடி ஜெய்கண்ட கடை சொல்லுவேன். ஸ்பிக் நகரில் மட்டும் 1 கோடி ரூபா கரெக்டாக ஒரு 6 மாசத்துல தள்ளுபடி வாங்கி 5 காசு கட்ட ஜாலியாக வாங்கிட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு தான் பார்க்குறேன் அவங்கள. அதுக்கப்புறமா அதுக்கு தான் அவங்கள கூப்பிட்டேன். நான் வாங்கிட்டு போயிட்டு திரும்பி கூட பார்க்கல அவங்க என்னைய. 1 கோடி ரூபா வாங்கின ஆட்களே இல்லை, அவங்க பார்க்கணும்லாம் சொல்ல வரல. அதுக்கப்புறம் நான் நினைப்பேன், அக்கா ஃபர்ஸ்ட்டாக இவங்க தானே அப்ரோச் பண்ணாங்க. அந்த பேரில் பார்த்தா அவங்க பேர் இருந்தது. ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எங்கேயோ ஒரு நாள் பார்ப்போம். ஆனால் இந்த கூட்டத்துக்குலாம் இன்னைக்கு பார்ப்போம்னு எதிர்பார்க்கல. கிட்டத்தட்ட 2-3 வருஷம் கழிச்சு பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷம் ஃபஸ்ட்டு. தென் வந்து இதான் மகளிர் தினம். நான் நினைக்கிறேன் நிறைய ஃபங்க்ஷனுக்குலாம் பேர் கணக்கு இருக்கும். தொண்டை சரியில்லை, அதனால் என்னால் பேச முடியல. நிறைய ஃபங்க்ஷன். ஆனால் இவ்வளோ கூட்டம் ஜெயக்கணிக்கா நீங்கள் தூத்துக்குடியில் இவ்வளோ ஈஸியாக அரேஞ்ச் பண்ண உண்மையிலே அப்ரிஷியேட் பண்ணுறேங்க. என்னோட பேங்க் சார்பாக உங்களுக்கு பெரிய thanks. ஏன்னா தூத்துக்குடியில் எனக்கு விவரம் தெரிஞ்சு அங்கே நிறைய குழு ஆக்சுவலாக இருக்குது. பட் உங்கள் ஸ்பிக் நகரில் நீங்கள் இவ்வளோ கூட்டம். ஒரு சின்ன டவுட்டு, அண்ணன் வார்டு கவுன்சிலருங்கிறதே எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியாது. அக்காவை தெரிஞ்சு ரொம்ப நாள் கழிச்சு தான் இடையில ஒரு நாள் அக்காவை பார்க்கும்போது அண்ணன் வார்டு கவுன்சிலர் காரணங்கிறது இப்போ தான் எனக்கு தெரியும். எங்கள் அக்கா வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணி தான் அண்ணன் வார்டு கவுன்சிலர் இருக்காங்க. இன்னும் வந்துக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் தப்பாக நினச்சிடாதீங்க. இல்லை, எனக்கு வந்தோடனே ஒரு தோணுச்சு, அக்காவுக்கு இவ்வளோ கூட்டம் உண்மையிலே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் உண்மையிலே ஒரு மாதம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். வருஷ கணக்கு முடிக்கிற ரொம்ப ஸ்ட்ரெஸ். அக்கா சொல்லும்போது வர என்றைக்குமே அக்கா சொல்லும்போது என்னால் வர முடியாதுன்னு என்றைக்குமே நாங்கள் சொன்னது கிடையாது. ஆனால் இன்னைக்கு ஒரு அரை மணி நேரமாக ஒரு மணி நேரமாக இங்கே அந்த ஒருத்தவங்க ஆடினாங்களே, உண்மையில ரொம்ப thanks madam எல்லாருக்கும். ரொம்ப உண்மையில ஹாப்பியாக இருக்குது. என்னன்னா நாங்கள் ஒரு மாசமா கேட்கலையோ. தம்பி கொஞ்சம் சவுண்டை வை தம்பி. வந்து வெளியே விட மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. மகளிர் தினம் கொண்டாடுங்கன்னு 10 வருஷமா கொண்டாடிட்டு இருக்கோம்னு நினைக்கிறேன். இது ரொம்ப சந்தோஷமான ஒரு மகளிர் தினம் இன்னைக்கு நான் நினைக்கிறேன். அப்புறம் அவங்க ஆடுறாங்க, பொம்மலாட்டம்லாம் அவங்களெல்லாம் பார்த்துருக்கேன் பேங்க்ல. அவ்வளோ சாஃப்டாக வருவாங்க. அவங்க ஸ்டேஜ் ஏறி ஆடுறாங்கங்கிறது உண்மையிலே ரொம்ப சந்தோஷம். உண்மையிலே ரொம்ப தேங்க்ஸுக்கா. உண்மையிலே ரொம்ப thanks. வந்துருப்போம்ல நாங்கள். எப்படி இந்த பாரபட்சம் உங்களுக்கு? வாங்க பேங்க் வாங்க.
நாங்கள் வந்த பிறகு தான் பேங்கருங்க. ஆஹா, பேங்கராக பார்த்தா HDFC. ரொம்ப சந்தோஷம் சார். ஸ்பாட்டில் லோன் கொடுங்க, நல்ல மக்கள் நல்லா ரீபே பண்ணுவாங்க. நிறைய நாங்கள் கிட்டத்தட்ட நாங்கள் வந்து 1 இயரில் 100 கோடி ரூபா கொடுத்துருக்கோம் சார். நல்ல ப்ராம்ப்ட் ரீபேமெண்ட்டாக இருக்கும். ஸ்பிக் நகர் உண்மையிலே அக்காவை நம்பி நான் எங்களுக்கு லோன் கொடுங்கன்னு ஒரு டார்கெட் எங்கள் மேனேஜர்ஸ் நாங்கள் சொல்லும்போது முதல்ல அக்காவை தான் கூப்பிடுவேன். டவுட்டாக இருந்தால் கேட்டுக்கோங்க. அக்கா ஃபோன் பண்ணி சொல்லுவேன், அக்கா ஒரு 10 கொடுத்தாங்க, 5 கொடுத்தாங்க. தென் ஃபஸ்ட்டு பாம்பா மேடம் தெரியும்னு நினைக்கிறேன். பாம்படத்துக்கு கால் பண்ணுவோம், மேடம் இந்த மாதிரி கொஞ்சம் வேணும் மேடம், டார்கெட் இருக்குது, எங்கள் மேனேஜர்ஸ் கஷ்டப்படுறாங்க, உடனே கொடுப்பாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் நான் சொல்கிறேன், ஏதாவது ஒரு பேமெண்ட் உள்ள ஆட்கள் மென்ஷன் பண்ணுற ஸ்பிக் நகர் வந்து ரொம்ப பெஸ்ட்டான பீப்புள்ஸ். நான் என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் 3 தடவை ட்ரான்ஸ்ஃபரில் வந்து 3 தடவையும் நல்ல மக்களை பார்த்துருக்கேன். ஆனால் ரொம்ப சந்தோஷம். நிறைய பேச முடியல, ஃபஸ்ட்டு தொண்டை கட்டியிருக்கு. தென் வந்து அக்கா ரொம்ப சாரிக்கு அவ்வளோ. நாங்கள் இப்போ தூத்துக்குடியில் ஸ்பிக் நகர் தவிர தூத்துக்குடியில் கிட்டத்தட்ட என்னோட பிரான்ச் 4 பிரான்ச் இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க இன்னைக்கு ரொம்ப சஃபர் ஆயிருக்காங்க குழுவால். இப்போ எங்களுக்கு இந்த ஏப்ரல் 1லேருந்து கொடுக்கலாம். ஆனால் கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்னென்னா மீடியேட்டர்ஸ்னு ஒரு சில ஆட்கள் வந்து யாருன்னே தெரியாத ஆட்களை நம்பி லோனை கொடுத்துட்டு என்னென்னா சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கு போய் சேரலை. ஸோ எங்களால் இண்டிவிஜுவலாக போய் பார்த்து ரொம்ப சிரமத்தில் இருக்கோம். தயவு செய்து யாரையும் நம்பாதீங்க. ஜெயகனிகா மாதிரி ஆட்கள்கிட்ட நீங்கள் கேளுங்க. நீங்கள் கேட்டு யார் யார் எப்படி பண்ணணும், யார் மூலமாக போகணும், யார்கிட்ட கையெழுத்து வாங்கணும், எப்படி அப்ரோச் பண்ணணும்னு கேளுங்க. அதை மட்டும் தயவு செய்து பண்ணுங்க. ஏன்னா தூத்துக்குடியில் நிறைய பேர் எங்கள் மெயினில் உள்ள ஆட்கள்லாம் நிறைய பேர்லாம் நிறைய எனக்கு தெரியும். பட் எங்களால் அவங்களால ஆக்ஷன் எடுக்க முடியல. ஏன்னா அவங்க வாங்கிட்டு கிளம்பிட்டாங்க. ஒரு ஆள்ல 1 லட்ச ரூபா வாங்கியிருக்குன்னா வீட்டுக்கு போனால் அந்த அம்மா நான் கையெழுத்து மட்டும் தான் போட்டேம்மா, வந்தோம் கையெழுத்து வாங்கிட்டாங்க, நாங்கள் 5000 ரூபா கொடுத்தோம், 10,000 ரூபா கொடுத்தோம், அவ்வளோதான். 10,000 ரூபா என்கிட்ட கொடுத்துட்டு அந்த அம்மா கிளம்பிட்டு 1 லட்ச ரூபா அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எதை வச்சு நாங்கள் வந்து ஆக்ஷன் எடுக்க முடியும்? உங்களுக்கு புரியுதுங்களா? உங்கள் நேமில் தானே இருக்கும், சரிங்களா? கொஞ்சம் அவேர்னஸாக இருங்க. வேற ஒன்றும் இல்லை. நிறைய ஆக்டிவாக இருக்கீங்க லேடிஸு, நல்லா பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க, சரிங்களா? யார் கையெழுத்து போடுற பவர் இருக்குங்கிறது இவங்களுக்கு தெரியும். அக்கா அந்த பாமா மேடம் இவங்கெல்லாம் கொஞ்சம் பார்த்து மார்க்கெட்டை பார்த்து கேட்டு கொஞ்சம் கொஞ்சம் ப்ராம்ப்டாக பண்ணுங்க. அது ஒன்று தான் எங்களோட கைண்ட் ரெக்வஸ்ட்டு. சரி அக்கா, என்னையும் ஒரு மனுஷி நினச்சி அழைப்பு கொடுத்து கூப்பிட்டு பேச கூப்பிட்டதுக்கு ஃபஸ்ட்டு ரொம்ப ரொம்ப thanks. நிறைய பேச முடியல, ஃபஸ்ட்டு ரொம்ப தொண்டை கட்டியிருக்கு.